கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான இறை உறவுகளே, இந்த புதிய நாளிற்காக ஆண்டவருக்கு நாங்கள் நன்றி செலுத்துவோமாக. இந்த புதிய நாளிலே ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிக்க வேண்டும் என்று சொல்லியும், நாங்கள் சந்திக்கின்ற நபர்கள் அனைவரையும் ஆசிர்வதித்து ஆண்டவர் எங்களை வழிநடத்தி செல்ல வேண்டும் என்று சொல்லியும் மன்றாடுவோமாக. இன்னுமாக இந்த நாள் முழுவதும் எங்களுக்கு எந்தவித உயிர் ஆபத்துக்கள் அணுகாமல் மாலை வரையும் அவர் எங்களோடு நடந்து எங்களுக்கு அருகிலேயே பாதுகாப்பு அரணாக இருந்து எங்களை வழிநடத்தி பாதுகாக்க வேண்டும் என்று மன்றாடுவோம். இந்த புதிய நாளிலே ஆண்டவர் தருகின்ற வார்த்தைக்கு செவிமடுப்போமாக. அதிகாரம் லூக்காஸ் நற்செய்தி அதிகாரம் 5 வசனங்கள் 12 தொடக்கம் 16 முடிய. அக்காலத்தில் இயேசு ஓர் ஊரில் இருந்தபோது உடலெல்லாம் தொழுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த ஒருவர் வந்தார். அவர் இயேசுவை கண்டு அவர் காலில் விழுந்து, ஆண்டவரே, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என மன்றாடினார். இயேசு கையை நீட்டி அவரை தொட்டு, நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக என்றார். உடனே தொழுநோய் அவரை விட்டு நீங்கிற்று. இயேசு அவரிடம், இதை யாருக்கும் சொல்ல வேண்டாம், நீர் போய் உம்மை குருவிடம் காட்டி நோய் நீங்கியதற்காக மோசேயிடம் கட்டளையிட்ட உள்ள காணிக்கையை செலுத்தும், நீர் நலமடைந்துள்ளீர் என்பதற்கு அது சான்றாகும் என்று கட்டளையிட்டார். ஆயினும் இயேசுவை பற்றிய செய்தி இன்னும் மிகுதியாக பரவிற்று. அவரது சொல்லை கேட்கவும் தங்கள் நோய்கள் நீங்கி நலம் பெறவும் பெருந்திரளான மக்கள் அவரிடம் கூடி வந்து கொண்டிருந்தார்கள். அவரோ ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்களுக்கு சென்று தனித்திருந்து இறைவனிடம் வேண்டி வந்தார். இது கிறிஸ்து இயேசுவின் நற்செய்தி. இன்றைய இறை வார்த்தையினூடாக ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற செய்தி, எதை தொடர்ந்து விரும்புகிறோமோ அதுவாகவே மாறுகிறோம். பிரியமானவர்களே, விரும்புகிறேன் அவ்வளவு எளிதானதும் மலிவானதும் அல்ல இந்த வார்த்தை. எதை விரும்புகிறோமோ அதுவாகவே பல சமயங்களில் மாறிப்போகிறோம். எனவே நம் விருப்பங்களில் எப்போதும் விழிப்புடன் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. இச்சமூகத்தில் அதிகமான வட்டி சுமைகள் நீங்க விரும்புகிறேன் என்றும், தீராத நோயிலிருந்து நலம் பெற விரும்புகிறேன் என்றும், குடும்ப குழப்பங்கள் தீர்ந்திட விரும்புகிறேன் என்றும், குடி நோயிலிருந்து விடுதலை பெற விரும்புகிறேன் என்றும், நான் நிரபராதி விடுதலை பெற விரும்புகிறேன் எனவும், இப்படி எத்தனையோ விரும்புகிறேன் என்ற ஏக்கங்களின் இடி முழக்கம் அதிர்ந்து கொண்டே இருக்கிறது. நான் விரும்புகிறேன், உங்கள் மகிழ்வான வாழ்வுக்காய் உழைக்க விரும்புகிறேன் என எத்தனை பேர் நம்மில் முடிவெடுக்க முடியும்? பிரியமானவர்களே, இன்றைய இந்த புதிய நாளிலே ஆண்டவர் எங்களிடம் கேட்டு நிற்கின்றது, நாங்கள் எங்களுடைய வாழ்விலே எதை நாங்கள் விரும்புகிறோம்? ஆண்டவரை நோக்கிய பாதையில் செல்வதற்காக விரும்புகிறோமா, அல்லது நாங்கள் வேறு பாதைகளுக்காக வேறு பாதைகளை விரும்புகிறோமா? மன்றாடுவோம். எங்களுக்கு ஆண்டவர் நாங்கள் விரும்புகின்ற நல்ல பாதையை, நல்ல வழியை எங்கள் ஒருவருக்கும் காட்ட வேண்டும் என்று சொல்லி இந்த புதிய நாளிலே மன்றாடிக் கொள்வோமாக. ஆமென்.